Udaiyar இரண்டாம் பாகம், அத்தியாயம் 78. உயரமாக சரிவாக போடப்பட்ட அந்த கூம்பு பந்தலுக்குள் அருண்மொழி பட்டனுடைய குதிரை போயிற்று. கீழே ஆற்று மணல் போட்டு ஈரம் பண்ணி மெத்தென்று வைத்திருந்தார்கள். நிறைய ஈச்சம்பாய்களை உருட்டி அடுக்கடுக்காய் தொங்கவிட்டிருந்தார்கள். அரைவட்ட வடிவு செங்கற்களை தலைக்கு வைத்துக்கொள்ள ஏற்பாடு செய்திருந்தார்கள். அவைகளையும் அடுக்கி வைத்திருந்தார்கள். ஏற்பாடுகளை கவனித்துவிட்டு எந்த விசாரணையும் இல்லாமல் அருண்மொழி பட்டன் வலப்பக்கம் திரும்பி புதிதாக கட்டப்பட்டுள்ள அந்த ஓட்டு வீடுகளை சுற்றி கொண்டு வந்தான். மார்பு உயரம் சுவர் எழுப்பி அங்கேயும் மரக்கதவு போடப்பட்டு இருந்தது. அவன் கதவுக்கு அருகே வர உள்ளிருந்து ஒரு வீரன் எட்டி பார்த்துவிட்டு யார் என்று கேட்க, பின்னால் வந்த கிழவன் அதட்டலாய், அருள்மொழி பட்டன் வந்திருக்கிறார், போ கதவை திற என்று அதட்ட கதவு விரிய திறக்கப்பட்டது. அருள்மொழி பட்டன் மெல்ல உள்ளே நுழைந்தான். கீழே மண்தரை மெத்தென்று இருந்தது. எல்லார் வீட்டு வாசலிலும் கோலம் போட்டிருந்தது. எதிரும் புதிருமாய் இடைவிட்டு இடைவெளி விட்டு வீடுகள் அமைக்கப்பட்டிருந்தன. எடுத்தவுடன் 2 படி உயரத்திற்கு ஒரு நடைபாதை, எதிரும் புதிருமாய் திண்ணை, பிறகு ஒரு நடைவழி, பிறகு மிகப்பெரிய கூடம், முற்றம். அதை தாண்டி 2 கட்டு 2 அறைகள், பிறகு 3ஆம் கட்டு திறந்தவெளி, சமையலறை, பிறகு கொல்லைப்புறம். இந்த கொல்லைப்புறத்தையும் தரை சமம் செய்து கிணறு தோண்டி அங்கும் கருங்கல் தளம் பரவியிருந்தது. மேலே துண்டுகளால் வீடு தூக்கப்பட்டு இருந்தது. வாசல் பக்க தூண்கள் கடைசல் நிரம்பியதாய் இருந்தன. எல்லா வீடுகளிலிருந்தும் பாட்டு சத்தமும் ஆட்ட சத்தமும் சிரிப்பு சத்தமும் கேட்டன. யாரோ சண்டையும் போட்டு கொண்டிருந்தார்கள். அருள்மொழி பட்டன் மெல்ல அந்த வீடுகளை தாண்டி குதிரையில் போனான். வாசலில் உட்கார்ந்திருந்த ஒரு வயசாளி எழுந்து நின்று கை கூப்பினார். அருள்மொழி பட்டன் தலையசைத்துவிட்டு நடந்தான். பின்னால் வந்த காவலாளி அந்த வியாசாலியை போய் பார்த்து யார் என்று விசாரிக்க அவன் வீணை வாசிப்பவன் என்று தெரிந்தது. 20 வீடுகள் நிரம்பிய அந்த இடத்தின் கடைசி எல்லையில் ஒரு பெரிய மண்டபம் இருந்தது. அந்த மண்டபத்தில் சுதையால் நடராஜர் சிலை செய்யப்பட்டிருந்தது. அருகே சிவகாமியின் சிலையும் இருந்தது. 3-4 விளக்குகளும் தூபங்களும் எரிந்து கொண்டிருந்தன.
ஆனால் யாரும் வீட்டுக்குள்ளிருந்து வெளியே வரவில்லை. ஏன் ஒரு குதிரை போகிறது என்று கவலைப்படவில்லை. அந்த உச்சி வெயிலில் ஓய்வாகவும் அரட்டையாகவும் சந்தோஷமாகவும் மனிதர்கள் இருப்பதை அறிய முடிந்தது. அந்த எல்லை முடிந்து மறுபடியும் பார்த்தபோது தெற்கு பக்கம் போவதற்கு வாட்டமாய் ஒரு பாதை போவது தெரிந்தது. அருகே உள்ள அந்த மார்பு உயர சுவர் பின்பக்கமும் கட்டப்பட வேண்டும் என்று அருண்மொழி நினைத்தான். இது பாதுகாப்பான இடம் இல்லை என்று அவனுக்கு தோன்றியது. அவன் திரும்பிய போது வீணை வாசிப்பவன் என்று சொன்ன அந்த கிழவன் 4-5 மத்திய வயது பெண்களோடும் 2 ஆண்களோடும் அவனை நோக்கி வெயிலில் ஓடி வருவது தெரிந்தது. குதிரையை திருப்பி அவர்களை நோக்கி செலுத்தினான். அவர்களுக்கு அருகே போய் டக்கென்று இறங்கினான். கை கூப்பினான். தஞ்சைக்கு விருந்தினராக வந்திருக்கிற கலைஞர்களுக்கு என் வணக்கம் என்று சொன்னான். அந்த சிறிய கூட்டம் திகைத்தது. ஐயன், நீங்கள் அருள்மொழி பட்டர் அல்லவா? சேனாதிபதி பிரம்மராயரின் மூத்த குமாரன் அல்லவா? வந்திருந்த வயசாளி கை கூப்பினான். நெற்றி நிறைய விபூதியும் வாய் நிறைய வெற்றிலையும் கழுத்தில் ருத்ராட்சமும் கைகளில் கங்கணமும் தோடக்கும் விரல்களில் மோதிரங்களும் இடுப்பில் சிகப்பு சாய வேட்டியும் மேல் மஞ்சள் நிற அங்கவஸ்திரமும் அணிந்திருந்த அந்த கிழவனை பார்க்கும்போது அருள்மொழி பட்டனுக்கு வியப்பாக இருந்தது. கருத்து தோள் திரண்ட வயிறு குளிர்ந்த மீசையும் சுட்டெரிக்கும் பார்வையும் கொண்ட வீரர்களோடு வெகுநாள் வாழ்ந்துவிட்டு இடுங்கிய கண்களை கொண்ட வேகமாக ஓடக்கூடிய உளவாளிகளோடு பல நாட்கள் பழகிவிட்டு குதிரையாட்கள், யானை பாகர்கள், பல்லக்கு தூக்குவோர், பரிவாளங்களுக்கு சமைப்போர் என்று உழைத்து உரமேறிய ஆண்களை பார்த்த கண்களுக்கு இந்த நிகுநிகுப்பான கிழவன் ஆச்சரியமாக இருந்தான். அவன் மேல் தோல் லேசான பழுப்பு நிறம் கொண்டதாகவும் இருந்தது. மேனியில் எண்ணெய் தடவிய ஒரு மினுமினுப்பு இருந்தது. சுகவாசி என்று மேல் தொந்தியும் நெளியும் இடுப்பும் சொல்லின. கண்களில் ஒரு கிறக்கம் இருந்தது. இந்த கூட்டத்தில் இந்த கிழவனுக்கு என்ன வேலை இருக்கும்? பாட்டு பாடுபவனா? அபிநயம் சொல்லி தருபவனா? அல்லது இவர்களையெல்லாம் கட்டி வைத்து வேலை வாங்குபவனா?
அந்த காது வளையமும் குடுமியில் சொடுக்கியிருக்கிற பூவும் இவனை சொகுசானவனாய் காட்டுகின்றன. ஆனால் சோழ தேசத்தில் இப்படி மனிதர்கள் இருக்கிறார்கள் என்பது நாம் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இவனை விடவும் சொகுசான ஆட்களும் இருக்கக்கூடும். மறவர்கள் எல்லாம் தொலைதூரம் வேலும் வாளும் ஏந்தி பல காதங்கள் கடந்து போரிட்டு வெற்றி வாகை சூடி திரும்பி வருகின்ற பொழுது இதை போல சுகவாசிகளை பார்த்தால் சற்று கோபம் அடையத்தான் செய்வார்கள். இந்த சுகவாசிகளுக்குத்தான் வளமாக இருப்பது இந்த படை வீரர்களால் தான் என்று தெரியுமா? அல்லது தெரிந்தும் வெளியே தெரியாதது போல் இருக்கின்றார்களா? இவைகளை சற்று விசாரிக்க வேண்டும். இந்த கூட்டம் ஒட்டுமொத்தமாய் வந்து தஞ்சையில் தங்கப் போகிறது. இங்கு தங்கும் பொழுது மறவர்களுடைய பேச்சும் ஏச்சும் ஏளனத்திற்கும் ஆளாகாமல் இருக்க வேண்டும். அல்லது மறவர்களை கேலி செய்வது போல் இவர்கள் நடந்து கொள்ளாதிருக்க வேண்டும். இதுவரை யுத்த பூமியாய் இருந்த தஞ்சை இப்பொழுது மாறத் துவங்கியிருக்கிறது. தனித்தனியே எங்கெங்கோ பல கிராமங்களில் பல கோயில் வாசல்களில் இருந்த இம்மாதிரியான ஆட்கள் இப்பொழுது ஒரே தெருவுக்கு வந்திருக்கின்றார்கள். இவர்களுக்குள் எவ்வளவு ஒற்றுமை இருக்குமோ தெரியவில்லை. நான் அருள்மொழிபட்டன்தான். நீங்கள் யார்? என் பெயர் செம்பியன் வீணை ஆதிச்சன். நான் திருவாரூர் திருமண்டலியில் வீணை வாசிப்பவன். தியாகராஜ பெருமானுக்கு முன் அடிக்கடி பதிகங்களை வீணையில் இசைத்து வாசிப்பேன். நாட்டியத்திற்காகவும் எனக்கு வீணை வாசிக்க தெரியும். மிக குறிப்பாக என் பெயர் சொல்லி உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் என்னை இங்கு வரவழைத்திருக்கிறார். அந்த கலைஞனின் பேச்சில் கர்வம் கொப்பளித்தது. மிக்க சந்தோஷம். அருள்மொழிபட்டன் கை கூப்பினான். அந்த கிழவன் ஊடுருவி பார்த்தான். ஒரு போர் வீரன், சேனாதிபதியின் மகன், அரசியலில் செல்வாக்கு உள்ளவன், பதவிகள் ஏதேனும் வகிக்காவிட்டாலும் அவன் பேச்சுக்கு பலரை செவிசாய்க்க வைப்பவன் என்று அந்த செம்பியன் வீணை ஆதிச்சனுக்கு தெரிந்திருந்தது. எனவே தன் புகழை இன்னும் அதிகம் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டான். 55 வயது இருக்கும். தலை நரைத்திருந்தது. உடம்பு கட்டு விழுந்து இருந்தது. ஆயினும் முகத்தில் நெல் முளை அளவும் கர்வம் குறையவில்லை.
நான் வீணை வாசித்து நீங்கள் கேட்டதில்லையே ஐயன். உங்கள் இல்லம் எங்கே என்று சொல்லுங்கள். அங்கு வந்து நான் வீணை வாசிக்கின்றேன். அரை நாழிகை நான் அங்கு வீணை வாசித்தால் அந்த வீடு சுபிட்சம் பெறும். சந்தித்த சில நொடிகளிலேயே தன்னை பற்றி அதிகம் சொல்பவனை அருள்மொழிக்கு பிடிக்கவில்லை. அருகே இருந்த சிலரும் இதை மெல்ல உணர்ந்தார்கள். ஐயனுக்கு 1000 வேலை. உன் வீணையை உட்கார்ந்து கேட்க எங்கே நேரம் இருக்கிறது? அவர்கள் அரசியலில் முக்கிய பங்கு வகிப்பவர்கள், இடதும் வலதுமாக அலைந்து கொண்டு இருப்பவர்கள் என்று இன்னொரு கிழவி சொன்னாள். இவளும் பார்ப்பதற்கு வித்தியாசமாக இருந்தாள். காதுகளில் தங்க ஓலை, வயதானாலும் தலையில் சந்திர பிறப்பை சூரிய பிறப்பை இருந்தது. மூக்கில் பேசரி, இரண்டு பக்கமும் மூக்குத்தி, கழுத்தில் காரை என்கிற அட்டிகை, அதற்கு கீழே கனமான தங்கச் சங்கிலி, கைகளில் வளையல்கள், விரல்களில் மோதிரங்கள். அவள் மேல் சேலையை இழுத்து சொருகியிருந்த விதம் அவள் ஒரு காலகட்டத்தில் பேரழகியாய் கட்டுடல் கொண்டவளாய் பல காளைகளின் உள்ளங்களை கவர்ந்து இழுத்து தன் வசப்படுத்துகின்றவளாய் இருந்திருப்பாள் என்பதை காட்டியது. அவள் அசைவுகளில் ஒயில் இருந்தது. நாட்டியமாடுபவள் என்று அந்த ஒயில் சொல்லியது. நீங்கள் சொல்வது உண்மை அம்மணி. நாலாபுறமும் எதிரிகள் இருக்கிற தேசம் சோழ தேசம். இங்கே ஒரு போர் வீரன் ஓய்ந்து உட்கார்ந்திருக்க முடியாது. வீணையெல்லாம் பொதுமக்கள் கேட்பதற்காக, நாட்டியங்கள் பொதுமக்கள் பார்ப்பதற்காக. என்னை போன்றவர்களுக்கு இடையறாத வேலை, எப்பொழுதும் அலைச்சல்தான். இப்பொழுது கூட உங்கள் இடத்தினுடைய கட்டுக்காவல் பற்றி நான் அதிகம் யோசித்துதான் இங்கு வந்திருக்கிறேன். எல்லாம் சௌகரியமாக இருக்கிறதா? ஏதேனும் வசதிகள் வேண்டுமா? உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவரிடம் ஏதேனும் சொல்ல வேண்டிய அவசியம் உண்டா? அவர்கள் மௌனமாக இருந்தார்கள். அந்த மௌனம் அவர்களுக்கு குறைகள் இருக்கிறது என்பதை காட்டியது. என்ன, ஏன் மௌனமாக இருக்கிறீர்கள்? ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கின்றனவா? பெரிய பிரச்சனை ஒன்றும் இல்லை ஐயன். 4 பேர் இருக்க வேண்டிய ஒரு வீட்டில் 17 பேர் இருக்கின்றோம். நாளை இன்னும் 40 பேர் இந்த பகுதிக்கு வருகிறார்கள். அவர்களை எங்க தங்க வைப்பது என்று தெரியவில்லை. எங்கே குளிப்பார்கள்? எங்கே உடை மாற்றுவார்கள்? எங்கே உட்கார்ந்து உணவு உண்வார்கள்?
எங்கே தூங்குவார்கள் என்று எதுவும் புரியவில்லை. ஆண்களாகிய நாங்கள் தெருவிலேயே மரப்பலகை அல்லது கட்டில் போட்டு படுத்துக்கொள்கின்றோம். பெண்கள் எங்கே படுப்பார்கள்? எங்களுடைய கவலை இரவு படுப்பது பற்றி கூட இல்லை. நாளை மறுநாள் 16,000 வீரர்கள் தஞ்சைக்குள் நுழைகிறார்கள். அத்தனை பேரும் சாளுக்கியர்கள், போரில் கைதியாக்கப்பட்டவர்கள். கற்பாறை தூக்கும் கூலி வேலைக்காக வருகிறார்கள். அவர்கள் வருகின்ற பொழுது படுக்கக்கூட இல்லாமல் தெருவில் படுத்தால் என்ன ஆகும் என்ற பயமும் இருக்கிறது. கிழவி நிதானமாக சொன்னாள். கிழவிக்கு பழுவூர். அங்கே கோட்டை போன்ற மிக பெரிய வீட்டில் குடியிருந்துவிட்டு இந்த வீட்டுக்குள் நுழைந்தவுடன் ஓவென்று அழத் துவங்கிவிட்டாள். வீணை ஆதிச்சன் பேசினான். இங்கேயா எல்லா காலமும் கழிக்கப் போகிறேன் என்று பதற துவங்கிவிட்டாள். ஏன், வீடு அமைப்பே நன்றாக இல்லையா? அல்லது நிறைய பேருக்கு இத்தனை சிறிய வீடு என்ற கவலையா? அருள்மொழி பட்டன் விசாரித்தான். இரண்டும் தான். வீடுகள் தொடர்ந்து கட்டி கொடுக்கப்படும். வெகு விரைவாக வீடுகள் எழுப்பப்படும். வீடு கட்டுவோர் இருப்பினும் தகுந்த கூலியாட்கள் இல்லாததால் வேலை தாமதப்படுவதாக நான் கேள்விப்படுகிறேன். 16,000 வீரர்கள் ஒட்டுமொத்தமாக உங்களை சுற்றி வந்து நின்றுவிட மாட்டார்கள். அவர்கள் பல பகுதிகளாக பிரிக்கப்பட்டு வெவ்வேறு திக்கில் அனுப்பப்படுவார்கள். வெவ்வேறு வேலைக்கு அனுப்பப்படுவார்கள். உதாரணமாக தஞ்சைக்கு வரும் வழியில் கருத்தடங்குடியில் 1000 பேர் நிற்க வைக்கப்படுவார்கள். மேற்கே சில பேர் அனுப்பப்படுவார்கள். தெற்கே பாறைகளை சுமந்து வர சிலர் அனுப்பி வைக்கப்படுவார்கள். இந்த இடத்தில் எத்தனை பேர் தேவையோ அத்தனை பேர் இருப்பார்கள். 16,000 வீரர்களுக்கும் இங்குள்ள அத்தனை பெண்களையும் சுற்றி கொண்டிருப்பார்கள் என்று நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வீடு இன்னும் பெரிதாக வேண்டுமென்றாலும் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் கட்டித் தருவார். ஒரு வீட்டை நான் பார்க்க ஆசைப்படுகிறேன். அவன் ஒரு வீட்டை நோக்கி வர அந்த கதவை தள்ளிக்கொண்டு கிழவி முன்னே போனாள். பின்னால் அந்த வீணை வாசிக்கும் ஆதிச்சன் நடந்து வந்தான். அவன் கைகள் காற்றில் வீசியபடி இருந்தன.
அவன் வாய் ஏதோ ஒரு ஸ்வர கோர்வையை முணுமுணுத்து கொண்டிருந்தது. உலகத்தில் எது பற்றியும் கவலைப்படாது வீணை வாசிப்பது பற்றியே கவலைப்படுகிற ஆளாக அவன் இருந்தான். அந்த முதியவன் உள்ளே நுழைய உள்ளுக்குள் பெண்கள் பரபரப்பாவது கேட்டது. அருண்மொழி தயங்கி நின்றான். பின்னடைந்தான். திண்ணையில் அமர்ந்து கொண்டான். வாருங்கள் வாருங்கள், உள்ளிருந்து குரல் கேட்டது. பெண்கள் இருக்கிறார்கள் போலிருக்கிறதே. இங்கே பெண்கள்தான் இருப்பார்கள், வாருங்கள் என்று முதியவன் குரல் கேட்க நிதானமாக உள்ளே நுழைந்தான். நுழையும் போதே மேல் வேட்டியை உதறி மொத்தமாக போர்த்தி கொண்டான். அவன் நுழைய பெண்கள் மடமடவென்று 3 வரிசையாய் ஆனார்கள். சட்டென்று கை கூப்பினார்கள். காலை தரையில் உதைத்து தா தை என்று நடனமிட்டார்கள். கைகளை அசைத்தார்கள். கழுத்தை வெட்டினார்கள். கண்களை சுழற்றினார்கள். 2 அடி முன்னே வந்து தரையில் தொட்டு நெற்றியில் தேய்த்து கொண்டார்கள். அது நடனமாதர்களின் வணக்க முறை. அரச குடும்பத்தினருக்கு அவர்கள் செய்யும் மரியாதை. கை கூப்பி அந்த மரியாதைகளை ஏற்றுக்கொண்டான். அறைகளை பார்த்தான். மேல் கூரையை பார்த்தான். தரையை பார்த்தான். இனி யார் வந்தாலும் சரி, கால் உதைத்து தரை தொடுகிற வணக்கம் கிடையாது. வெறுமே கை கூப்பி மட்டுமே இருந்துவிட வேண்டும். ஒரு பெண் உரக்க சொன்னாள். ஏன் என்பது போல் அருண்மொழி பார்த்தான். ஒரு உதை உதைத்தால் தரை ஆடுகிறது. 18 பேரும் சேர்ந்து உதைத்தால் வீடு இடிந்து விடும். அவள் சொல்ல பெண்கள் சிரித்தார்கள். அருள்மொழி பட்டனும் சிரித்தான். 78வது அத்தியாயம் முடிவடைந்தது.